Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லா பேரண்ட்ஸுக்குமே வந்துட்டு அவங்க குழந்தைங்கள ஒரு நல்ல ஸ்கூலில் வந்துட்டு படிக்க வைக்கணும்னு ஆசை இருக்கும். அப்படி அந்த நல்ல school வந்து எதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்தியாவில் தலைசிறந்த பள்ளி எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னும் அதில் டாப் டென் லிஸ்ட்டில் இருக்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை நல்ல பள்ளியில் படிக்க வைக்க விரும்புவாங்க. அதனால் குழந்தைகளின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். பெரிய கல்லூரியில் கூட எளிதில் வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் ஒரு பள்ளியில் கல்வியின் தரத்தை பெற்றோர் எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்காகவே அவங்களுக்கு இருக்கும். நாட்டின் மிகவும் நம்பகமான நிறுவனம் இந்திய நிறுவன தரவரிசை கட்டமைப்பு அல்லது iirf அவங்க தான் வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிகள், கல்லூரி, பல்கலைக்கழகங்கள் போன்றவற்றின் தரவரிசையை வந்து வெளியிடுறாங்க. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் முதல் பத்து பள்ளிகளின் பட்டியலை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஐஐஆர்எஃப்பின் தரவரிசையில் இடம் பிடித்த பத்து பள்ளிகள் வந்து கல்வியில் சிறந்து விளங்குவது மட்டுமல்லாமல் கல்விக்கான முழுமையான அணுகுமுறை, மாணவர்களின் திறமை மற்றும் குணநலன் மேம்பாட்டிற்காகவும் இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஐஐஆர் iirf பட்டியலில் கர்நாடகாவின் டெல்லி பப்ளிக் பள்ளி வந்து முதலிடத்தில் பிடிச்சிருக்கு. ஆயிரத்திற்கு எட்நூற்றி ஐம்பத்தெட்டு மதிப்பெண்கள் வந்து இந்த பள்ளி வந்து பெற்றிருக்கு. ஐஐஆர்எஃப்பின் பட்டியலில் இரண்டாவது இடம் வந்து மும்பையில் உள்ள பாம்பே ஸ்காட்டிஷ் பள்ளி. இந்த பள்ளி ஆயிரத்திற்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு மதிப்பெண்ணை வந்து பெற்றிருக்கு. மும்பையின் கதீட்ரல் அண்ட் ஜான் கோனன் பள்ளி வந்துட்டு மூன்றாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. இது வந்து ஆயிரத்திற்கு எட்நூற்றி ஐம்பத்தெட்டு புள்ளி இருபத்தஞ்சி மதிப்பெண்கள் வந்து இந்த பள்ளி பெற்றிருக்கு. அதே மாதிரி மும்பையில் ஜெயின் மேரிஸ் பள்ளி நான்காவது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. இது வந்து ஆயிரத்திற்கு எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு புள்ளி பதிமூணு மதிப்பெண்களை வந்து பெற்றிருக்கு. ராஜஸ்தானில் உள்ள ஜெயின் சேவியர் சீனியர் செகண்டரி பள்ளி வந்துட்டு இந்த பட்டியலில் அஞ்சாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. இது வந்து இந்த பள்ளி ஆயிரத்துக்கு எட்நூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி முப்பத்தெட்டு மதிப்பெண்களை வந்து பெற்றிருக்கு. டெல்லியில் உள்ள ஜெயின் சேவியர் சீனியர் செகண்டரி பள்ளி வந்து ஆறாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. இது வந்து ஆயிரத்திற்கு எட்நூற்றி நாற்பத்தேழு மதிப்பெண்களை வந்துட்டு இந்த தரவரிசையில் வந்து பெற்றிருக்கு. அதே மாதிரி கர்நாடகாவில் உள்ள லிட்டிங் ராக் இந்தியன் பள்ளி வந்து இந்த பட்டியலில் ஏழாவது இடத்தை பிடிச்சி இந்த பள்ளி ஆயிரத்துக்கு எட்நூற்றி நாற்பத்தாறு புள்ளி எண்பத்தெட்டு மதிப்பெண்களை வந்து வாங்கியிருக்கு. மும்பையில் உள்ள ஆர்என் போடார் பள்ளி வந்து இந்த பட்டியலில் எட்டாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. இந்த பள்ளி ஆயிரத்திற்கு எட்நூற்றி நாற்பத்தாறு புள்ளி அறுபத்தஞ்சி மதிப்பெண்ணை பெற்றிருக்கு. டெல்லியில் உள்ள மயூர் விஹாரில் உள்ள சல்வான் பப்ளிக் பள்ளி வந்து ஐஐஆர்எஃப்பின் பட்டியலில் ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இது ஆயிரத்திற்கு எட்நூற்றி நாற்பத்தாறு புள்ளி ஐம்பது மதிப்பெண்களை இந்த பள்ளி பெற்றிருக்கு.
மும்பையில் உள்ள திருபாய் அம்பானி சர்வதேச பள்ளி வந்து iirf பட்டியலில் பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த பள்ளி ஆயிரத்திற்கு எட்நூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு மதிப்பெண்களை பெற்றிருக்கு. இந்த ஆண்டு பட்டியலில் முதல் பத்து இடங்களுக்குள்ள தமிழ்நாட்டில் உள்ள எந்த பள்ளியுமே இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா இருந்திருக்கு. ஆனால் உயர்கல்வியில் இங்கே தமிழ்நாட்டில் அதிகம் பேர் வந்து இப்போ போயிருக்காங்க. அது வந்து ஒரு பெருமை கொ- கொள்கிற விஷயமா தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தகவலை உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.